என்ன ஜெமி, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற, கையில புது போன் வேற, என்ன விஷயம்?
அதுவா ஆங்கிள், அப்பா அம்மா கிட்ட ரொம்ப நாளா எனக்குன்னு ஒரு செல்போன் வேணும்னு கேட்டேன். இப்பதான் அதை வாங்கி கொடுத்தாங்க. அதான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் ஜெமி. ஆனா ஸ்கூல்ல படிக்கிற உனக்கு இப்ப செல்போன் அவசியமா?
ஆமா, என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸும் புதுசு புதுசா செல்போன் வச்சிருக்காங்க தெரியுமா?
அதனால நீயும் செல்போன் வாங்கி இருக்க, சரியா?
ஆமா என்கிள்.
நீ போன் வாங்கினது சரி, இதனால உனக்கு என்ன பிரயோஜனம்?
எங்கள் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? இதுல பாட்டு கேட்கலாம், வீடியோ பார்க்கலாம், ரீல்ஸ் பார்க்கலாம், வீடியோ கேம் விளையாடலாம், இன்னும் நிறைய இருக்கு.
இதால உனக்கு என்ன பிரயோஜனம்? உன்னோட படிப்புக்கு அது பயன்படுமா? அறிவு வளர்ச்சிக்கு அது உதவுமா? பக்தி வளர்ச்சிக்கு பயன்படுமா?
ஆமா ஆங்கிள், இதுல பைபிள் படிக்கலாம், ஏசப்பா பாட்டு கேட்கலாம் தெரியுமா?
ஆனா சில சமயங்களில் நமக்கு அவசியமில்லாத காரியங்களை கூட பார்க்க நேரிடும் இல்லையா?
உண்மைதான் ஆங்கிள்.
இது போலதான் ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் பலவிதமான பழங்களை வைத்திருந்தார். ஆனால் எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரோ அதைத்தான் பிசாசு வஞ்சகமா ஏவாளை சாப்பிட வச்சான்.
ஆமா ஆமா.
அதனால அவங்க அந்த பழத்தை சாப்பிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை மீறினாங்க. அதுபோலதான் இந்த உலகத்துல உள்ள எல்லாமே நல்லதுதான். ஆனா எது நமக்கு பக்தி விருத்தியை உண்டாக்குமோ அதை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும், சரியா?
ஆமா ஆங்கிள், நீங்க சொல்றது சரிதான். எவ்வளவோ பொருட்கள் இருக்கு, ஆனா எது நமக்கு பிரயோஜனப்படுமோ அதை மட்டும்தான் இங்க நம்ம பயன்படுத்தணும்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
அது மட்டும் இல்ல, முதலாவது தேவனுக்கு பிரியமானதை நம்ம செய்யும் போது கடவுளும் நம்மளை ஆசீர்வதிப்பார்.
நீங்க சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சுது ஆங்கிள். அதாவது எந்த ஒரு பொருளும் நம்ம கட்டுப்பாட்டுல தான் இருக்கணுமே ஒழிய நாம அதோட கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடக்கூடாது. சரிதானே ஆங்கிள்?
நீ சொன்னது ரொம்ப சரி ஜெமி.
அப்போ எனக்கு தனியா செல்போன் எல்லாம் வேண்டாம் ஆங்கிள். எப்போ தேவையோ அப்ப மட்டும் அப்பா கிட்ட வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா?
Very good. Very good. God bless you, Jemmy. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்படமாட்டேன் என்று எழுதியிருக்கிறது தெரியுமா? எல்லாம் நமக்கு கிடைக்கலாம், ஆனால் எல்லாம் நமக்கு நல்லது அல்ல. அதேபோல் கைபேசியும் உபயோகமானதுதான், ஆனால் எப்போது எவ்வளவு பயன்படுத்துவது என்பதை நாம் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இன்றைக்கு பல குழந்தைகள் உணவுக்கு கூட போனை கையில பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விளையாடுவதற்கும் படிப்பதற்கும் கூட சில நேரங்களில் பேசுவதற்கும் போனே துணை. ஆனால் அன்பானவர்களே, தேவன் நம்மை மனிதருடன் பேசவும் அன்பை பகிரவும் படைத்தார். திரையில் அல்ல, மனதில் இணைவதுதான் உண்மையான உறவு. கைபேசி ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் அதை பைபிள் கதைகள் கேட்க, பாடல்கள் கேட்க, தேவனின் வார்த்தையை அறிய, அப்போதுதான் அது உங்களுக்கு ஆசீர்வாதம். என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா? God bless you, my dear children. God bless you.